இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து முருகன் வள்ளி தெய்வானை உள்ளூர் மக்களுக்கு. ஆனால் இதோட வரலாறு என்னென்னா, தமிழ்நாட்டில் நான் முன்னாடியே உங்களுக்கு சொன்ன மாதிரி பல்வேறு மதங்கள் வந்து பரப்பப்பட்டன. அதில் ஒரு மதம் தான் வந்து சமணம். வாங்க பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா இந்த விளக்கு வைக்கிற மாதிரி இருக்குது. அங்கே ஒரு பகுதி, அந்த இடத்துல ஒன்று அப்படியே அதை செதுக்கியிருக்காங்க. அந்த ஒரு பாறையை மட்டுமே அப்படியே பாறையை செதுச்சு கீழே படுக்கிற மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. இது சரியான ஒரு ஐயோ ஐயோ இவ்வளோ டீப்பாக போகுது. ஹலோ, இல்லை யாராவது இருக்கீங்க? இங்கேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு அப்படி தான் தெரியும், முருகன் கோவில் மாதிரி தான் காட்சியளிக்கும். கிட்டே போய் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே இங்கே பார்த்தீங்களா நிறைய ஊஞ்சல் கூட இருக்குது. நிறையா வேண்டுதலுக்காக இந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க.
கெத்தா நந்து வரான், கேட்ட எல்லாம் கண்டு வரான், பெரிய ஒண்ணு போடு தில்லால ஸ்லீவ.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Hi மக்களே, welcome back to my channel. நான் உங்கள் TTS Sai பேசுகிறேன். மக்களே, தமிழ் அண்ட் டைட்டில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆமாங்க, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கரூர் மாவட்டத்திலே மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடத்துக்கு தான் மக்களே வந்திருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குது, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். சரி வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, நீங்கள் சரியாக எங்கே இருந்தாலும் கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி வந்துடுங்க. அரவக்குறிச்சிக்கு முன்னாடி தடாக்கோவில் அப்படிங்கிற ஒரு ஊர் பக்கத்தில் இந்த தடாக்கோவில் வந்துங்க என்ட்ரன்ஸில் ஒரு ஆர்ச் ஒன்று இருக்கும். அந்த ஆர்ச் வந்து அப்படியே நேராக வந்தீங்கன்னா இந்த இடத்த நீங்கள் வந்து ரீச் பண்ணிடலாம். இங்கே லோக்கலில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் என்னன்னு இந்நேரம் கெஸ் பண்ணியிருப்பாங்க. அரவக்குறிச்சி கரூர் இந்த சுற்றுவட்டாரத்தில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இது என்ன இடம்னு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு இது என்ன இடம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக நான் அந்த இடத்த காமிச்சிட்டு உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இங்கே மிகப்பெரிய ஒரு பாறை ஒன்று உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பாறைக்கு பின்னாடி தான் ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று பொக்கிஷமே மறைந்து கிடக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி வாங்க, அதுக்கு முன்னாடி நம்ம எங்கே வந்திருக்கோம், இந்த வீடியோ ஏன் எதுக்கு எதுக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறதையும் ஃபுல் டீட்டெயில் நான் சொல்கிறேன். மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடம் மக்களே. இந்த சரியாக அந்த பாறைக்கு பின்னாடி தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு சின்ன ஒன்று கோவில் ஒன்று இருக்குது. அந்த கோவில் என்னென்னு பார்த்துட்டு அப்படியே நம்ம உள்ளே போவோமா? வாங்க, அது என்னென்னு போய் பார்ப்போம். இங்கே ஒரு அம்மன் கோவில் ஒன்று இருக்கு மக்களே, சாத்திட்டாங்க. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். சரி வாங்க, நம்ம அந்த உங்களுக்கு ஒரு இடத்த கூட்டி போகணும்னு சொன்னேன்ல, அந்த இடத்துக்கு போவோம்.
நம்ம அந்த கோவிலேருந்து தான் வந்தோம். இந்த கோவிலுக்கு பின்னாடி, அந்த கோவிலுக்கு பின்னாடியே தான் இந்த பாறை இருக்குது. இந்த பாறைக்கு பின்னாடி தான் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடம் ஒன்று இருக்குது. அந்த இடத்துக்கு தான் இன்றைக்கி நம்ம வீடியோ எடுக்க வந்திருக்கோம். எதுக்கு நம்ம இந்த வீடியோ எடுக்க வந்திருக்கோம்னா, தமிழ்நாட்டோட வரலாறும் நம்ம தமிழர்களோட வரலாறையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அந்த ஒரு நோக்கத்துக்காக தான் இன்றைக்கி நம்ம வீடியோவை எடுக்க வந்திருக்கோம். நம்ம தமிழர்கள் அவங்களோட வரலாறு எடுத்துக்கிட்டிங்கனாவே கிட்டத்தட்ட கல் தோன்றா மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த மொழி அப்படின்னு நம்ம தமிழ் மொழியை வந்து நம்ம பெருமையாக சொல்லுவோம். அந்தளவு ஒரு இலக்கியம் மற்றும் இலக்கண சிறப்புகளை கொண்டது நம்ம வந்து நம்ம தாய்மொழி தமிழ்மொழி. அதே காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் வந்து பல்வேறு மதங்கள் வந்து பரப்பப்பட்டன. அதாவது பல்வேறு மதம்னா வைணவம், சைவம், சமணம், பௌத்தம், இது மாதிரி நிறையா மதங்கள் வந்து பரப்பப்பட்டன. அதில் ஒரு மதம் தான் வந்து சமண மதம். அதாவது சமண துறவிகள் அப்படின்னு நீங்கள் நிறையா புக்கெலாம் படிச்சிருப்பீங்க. சின்ன வயசுலலாம் நிறைய பேர் படிச்சுட்டு வந்திருப்பீங்க. சமண துறவிகளை பற்றி படிச்சுட்டு வந்திருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு சமணர்கள் வாழ்ந்த இடத்துக்கும் அவங்களோட சிற்பம் ஒன்று இருக்குது. அந்த சிற்பத்தை பார்க்கத்தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இன்றைக்கி இந்த இடத்த வந்து ஒரு முருகன் கோவிலாக எல்லோரும் நினச்சி வந்து வழிபாடு செஞ்சுட்டு வராங்க. ஏன்னா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். இது ஃபுல்லாகவே டோட்டலாகவே வந்து முருகன் கோவிலாகவே மாற்றிட்டாங்க. இது வந்து மக்களோட அறியாமையாக அல்லது மக்களோட நம்பிக்கையான்னு நம்ம சொல்ல முடியாது. எதுவாக இருந்தாலும் சரி, இது வந்து ஒரு முருகன் கோவிலாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இன்றளவு மக்களால் பாதுகாக்கப்படுகிறது அப்படிங்கிறத நினைக்கும்போது ஒரு வித சந்தோஷம்தான். சரி, நம்ம இந்த சமண சிற்பம் அல்ல, சமண சிற்பம் இல்லை, நம்ம உள்ளூர் மக்களுக்கு ஒரு முருகன் கோவில். அந்த முருகன் கோவிலை போய் உங்களுக்கு நான் கண்டிப்பாக காட்டுறேன், வாங்க. இதுதான் மக்களே, கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி தடா கோவில் பக்கத்தில் மொட்டையாண்டி முருகராக வந்து மக்கள் வந்து உள்ளூர் மக்களும் முருக பக்தர்களும் வந்து வணங்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இது என்ன இடம்னா நான் உங்களுக்கு தெளிவாக கிட்ட போய் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் இது என்ன இடம்னு. வாங்க, அப்படியே படி மாதிரி வச்சுருக்காங்க, அப்படியே நம்ம மேலே ஏறுவோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து முருகன் வள்ளி தெய்வானை உள்ளூர் மக்களுக்கு. ஆனால் இதோட வரலாறு என்னென்னா, தமிழ்நாட்டில் நான் முன்னாடியே உங்களுக்கு சொன்ன மாதிரி பல்வேறு மதங்கள் வந்து பரப்பப்பட்டன அந்த காலத்தில். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்கவுமே அந்த மதங்கள் பரப்பப்பட்டன. அதில் ஒரு மதம் தான் வந்து சமணம். சமணம் அதாவது சமண மதம் அப்படின்னு என்னென்னா துறவரம் பூண்டுதல்.
துறவரம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், இந்த பௌத்த மதம் சார்ந்த மாதிரியே இருக்கும் இந்த துறவரம். இந்த துறவரத்தில் என்ன பண்ணாங்கன்னா நிறைய வந்து தீர்க்கதரிசிகள் வந்து தீர்த்தங்கரர்கள், அது அவங்க வந்து தீர்க்க தரிசனம்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து நிறையா வந்து பல்வேறு நாட்டுக்கு பல்வேறு பகுதிக்கு நம்ம இந்தியா முழுக்கவும் பயணம் மேற்கொண்டு அவங்களோட அந்த மதத்தை வந்து தோற்றுவித்து அதை வந்து வளர்ச்சியடைய செய்தாங்க. அந்த மாதிரி தமிழ்நாட்டில் சமண மதத்தை வளர்ச்சியடைய செய்வதற்காக வந்தவர் தான் பாகுபலி அப்படிங்கிற ஒரு தீர்த்தங்கரர் அல்லது தீர்க்கதரிசி அப்படிம்பாங்க, இல்லைன்னா சமணத்துறவிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சமணத்துறவிகளை ஒருத்தர் தான் பாகுபலி. அவர் பக்கத்தில் எந்த சைடு இருக்கிறது அவரோட சகோதரிகள். இதை வந்து சரியாக எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம அரவக்குறிச்சியை சேர்ந்த சில வரலாற்று ஆய்வர்கள் இந்த இடத்த வந்து ஆய்வு பண்ணி, இந்த சிலைவை ஆய்வு பண்ணி, இது வந்து ஒரு சமணர்கள் வாழ்ந்த இடம். ஏன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி குகை இடத்துல வந்து என்ன பண்ணாங்கன்னா சமண பள்ளிகள் நிறையா அமைச்சாங்க. சமணர்கள் வந்து அங்கே தங்கியிருப்பாங்க, சமண படுக்கைகள்லாம் நிறைய இருந்தன. அதே மாதிரி இந்த இடம் சுற்றியுமே சமணர்களும் சமணர் காலத்து வரலாற்று இடங்களும் இந்த இடத்துல நிறைய இருக்கிறதுனால இந்த இடத்த வந்து தொல்லியல் துறை ஆய்வாளர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஒரு சமணர்கள் காலத்தில் செய்யப்பட்ட ஒரு பாகுபலி சிற்பம், அதாவது சமணத்துறவிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உள்ளூர் மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா முற்றிலுமே வந்து மறுக்கிறாங்க. வரலாற்று ஆய்வர்கள் சொன்ன தகவல் வந்து முற்றிலுமே வந்து மறுக்கப்பட்டது. இது வந்து தீர்த்தங்கரர் கிடையாது, அதாவது சமணத்துறவிகள் கிடையாது. இது வந்து ஆக்சுவலாக என்னென்னு சொல்கிறாங்க உள்ளூர்காரங்க வந்து, இது வந்து ஒரு முருகன் கோவில். அதாவது நம்ம பழனியில் எப்படி முருகன் வந்து ஆண்டி கோலத்தில் காட்சியளிப்பாரோ அதே மாதிரி இங்கேயும் காட்சியளிப்பதால இது வந்து ஒரு முருகன் கோவிலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய உள்ளூர் மக்கள் வந்து இன்றளவு வந்து ஒரு முருகன் கோவிலாக தான் நினச்சி வந்து வழிபாடு செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் வரலாற்று ஆய்வர்களும் தொல்லியல் துறை நிபுணர்களும் இந்த கல்வெட்டுத்துறை நிபுணர்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு சமணர் காலத்து சிலை, அதாவது சமணர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு சமணர் காலத்து சிலை. இந்த மலையை சுற்றியுமே நிறைய வந்து சமண படுக்கைகள், சமண காலத்து கல்வெட்டுக்கள் நிறையா காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. எது எப்படியோ இது சமணர் காலத்து சிலையாக இருந்தாலும் சரி அல்லது முருகப்பெருமான் சிலையாக எது இருந்தாலும் சரி, இன்றளவுமே மக்களால் வந்து பாதுகாக்கப்பட வருது. அதை நினைத்து வந்து மக்கள் நம்ம எல்லாருமே வந்து கண்டிப்பாக பெருமைப்பட்டாகணும். எது எப்படியோ நம் முன்னோர்கள் நம் வரலாற்றை ஆன்மீகத்தின் வழியாகவோ அல்லது வரலாற்றின் வழியாகவோ இன்றளவு நம்ம எல்லா செய்திகளையும் தகவல்களையும் நம்ம பாதுகாத்து வராங்க அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக மிகையாகாது. சரி வாங்க மக்களே, அப்படியே நான் இந்த கோவில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களை உங்களுக்கு சுற்றி காட்டுறேன்.
பார்த்தீங்களா? இங்கேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு அப்படி தான் தெரியும், முருகன் கோவில் மாதிரி தான் காட்சியளிக்கும். கிட்டே போய் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியும். உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன் எப்படி இருக்குன்னு இந்த இடம் ஃபுல்லாக எப்படின்னு. நிறையா சமண படுக்கைகள் கூட இருக்குன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்களா, கேமரா கூட வச்சுருக்காங்க. அப்படி இந்த சைடு வந்தோம்னா சின்ன சின்ன கற்கள்லாம் வச்சு வழிபாடு மாதிரி செஞ்சுருக்காங்க. இதோட காலம் வந்து 1000 1500 ஆண்டுகள் மிக பழமையானது அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. அதை விட ரொம்ப பழமையானதாக தான் இந்த இடம் இருக்கும். வாங்க அப்படியே நான் மேலே போனால் அந்த குகை மாதிரிலாம் நிறையா இருக்காமா, அதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக போய் காட்டுறேன் வாங்களேன். இந்த சைடு போவோம், அப்படியே மேலே போவோம். நாங்கள் சமண படுக்கைகள் அப்புறம் குகைகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நானும் கூகுளில் பார்த்துட்டு வந்தேன். இருக்கான்னு நம்ம போய் பார்த்துருவோம். நானும் இந்த இடத்துக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். அதனால் எனக்கு எது எங்கே இருக்குன்னு எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்குது. அப்படியே நம்ம கொஞ்சம் தூரம் லைட்டாக மேலே இருந்தோம்னா அங்கே ஒரு சின்ன பாறை மாதிரி ஒன்று இருக்குது மக்களே. இந்த சைடு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். சரியான காற்று அடிக்குது, உங்களுக்கு காற்றடிக்கிற சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். வாங்க அப்படியே அந்த பாறை வரையும் என்ன இருக்குன்னு போய் பாட்டு வருவோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த உள்ளூர் மக்கள் யாருமே வந்து இது வந்து சமணர்கள் வாழ்ந்த இடம், அது அந்த சிற்பம் எல்லாம் வந்து சமணர் சிற்பம் அப்படின்னு சொன்னாங்க. உள்ளூர் மக்கள் யாருமே வந்து அதை வந்து யாருமே வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. இது வந்து முற்றிலுமே முருகன் கோவில் அப்படின்னு தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களோட நம்பிக்கையை வந்து நம்ம வந்து என்றைக்குமே கெடுக்கக்கூடாது. நம்புறவங்களுக்கு இது முருகன் கோவிலாகவே இருக்கட்டும், நம்பாதவங்களுக்கு இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடமாகவே இருக்கட்டும். அப்படியே நம்ம இந்த சைடு வந்தோம்னா ஒரு குகை மாதிரி ஒன்று போகுது மக்களே. ஆக்சுவலாக ஒரு கிணறுன்னு நினைக்கிறேன். நீங்கள் பாருங்களேன், தண்ணி தெரியுதா உங்களுக்கு? பாலி மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. உங்களுக்கு பாலினா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பாறையில் வந்து குழி வெட்டி அதில் வந்து மழை நீரே சேகரித்து வச்சுருப்பாங்க. இதில் நிறைய சுனை கூட இருந்திருக்கும். அதாவது இயற்கையாகவே நீர் வரும்ல, இந்த மாதிரி சுனை கூட நிறையா இருந்திருக்கும். கொஞ்சம் காற்று அடிக்கும், கொஞ்சம் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இது ஏதோ ஒரு பெருமாள் கோவில் போல நினைக்கிறேன். ராமம்லாம் போட்டிருக்கு. இங்கே பார்த்தீங்களா நிறைய சிற்பம்லாம் இருக்குது. இங்கேருந்து விளக்கேற்றிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன் மக்களே. ஏதோ வேண்டுதலுக்காக விளக்கேற்றிட்டு போவாங்க. பாருங்க, இன்றளவும் தண்ணி வந்து வத்தாமல் இருக்குது. சுமார் 1000 1500 ஆண்டுகள் வற்றாத நீர்ச்சுனை நம்ம கரூர் பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. உங்களுக்கு தண்ணி தெரியும்னு நினைக்கிறேன். இதே மழை பெஞ்சிச்சுன்னா ஃபுல்லாக தண்ணி ரொம்பிடும். இப்போ நான் உங்களுக்கு கை வைக்கிறேன் பாருங்கள், இந்த அளவு வந்து தண்ணி ஃபுல்லாக ரொம்பிடும். இப்போதைக்கு தண்ணி கொஞ்சம் மழை இல்லாத காரணத்தினால தண்ணி கொஞ்சம் கீழே இருக்குது. இது சுமார் எவ்வளோ அடி ஆழம்னு நமக்கு தெரியல. நம்ம ரிஸ்க் எடுக்க வேண்டாம். வாங்க அப்படியே நம்ம வேற என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம போய் பார்ப்போம். சின்ன ஒரு குன்று மாதிரி இருக்குது மக்களே. அங்கங்கே சின்ன சின்ன குன்றுகள் நிறையா இருக்குது. வாங்க நம்ம அப்படியே அந்த சைடு போய் பார்ப்போம். அங்கே ஒரு வழி போகுது, அந்த சைடு என்ன இருக்குன்னு போய் பார்ப்போம். இந்த சைடு ஒரு பாதை மாதிரி ஒன்று போகுது, அந்த சைடும் ஒரு பாதை ஒன்று போகுது. நம்ம ரெண்டு சைடும் போய் பார்ப்போம், என்னதான் இருக்குன்னு போய் பார்த்துருவோம். ஒரு வரலாற்று மாணவனாக இருந்துட்டு வரலாற்று சிறப்புமிக்க பகுதிகளை பார்க்காம இருந்தோம்னா ரொம்ப சங்கடமாக போயிடும். இந்த மாதிரி பயணம் பண்ணுறது தான் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் மக்களே. நம்ம பார்க்காத புது புது இடங்களுக்கு நேரில் சென்று பார்க்கும்போது வந்து மனசுக்கு வந்து அப்படி ஒரு எப்படி ஒரு ஆறுதலாக இருக்கும், ஒரு சூப்பராக இருக்கும் மக்களே. அந்த பயணமே வேறு மாதிரி இருக்கும். பயணம் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நம்ம அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ சொல்லுங்கள், சமணர்கள் வாழ்ந்த இடம் நம்ம கரூர் மாவட்டத்தில், நம்ம கரூர் பக்கத்தில், நம்ம அரவக்குறிச்சியில் இருக்குது. மேலே உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், இங்கே கட்டிடம் கட்டியிருக்காங்க பாருங்கள். மேலே ஏற முடிஞ்சால் கூட கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஏறி காட்டுறேன். இதுதான் மக்களே சமண படுக்கைகள். பாருங்க, சரியான காற்று. நான் கொஞ்சம் இங்கிட்ட கீழே வந்தேன், அப்போ தான் கொஞ்சம் தெளிவாக உங்களுக்கு சொல்ல முடியும், எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். சமண படுக்கைகள் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறீங்க பாருங்கள். இதை தான் வந்து சமண படுக்கைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மக்கள் வந்து இங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சமண படுக்கையில் வந்து இந்த மாதிரி கற்களை வந்து அடுக்கி வைக்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த வீடு கட்டணும், ஏதாச்சும் வேண்டுதல் வச்சு இந்த மாதிரி கற்களை அடுக்குனா அது படிக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அவங்களோட நம்பிக்கையை நம்ம எப்போதுமே எங்கேயுமே குறைச்சி மதிப்பிடவே கூடாது. ஆன்மீகம் அப்படிங்கிற ஒன்று இருக்கிறதுனால தான் தமிழர்களோட வரலாறு இன்றளவும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது அப்படிங்கிறது மட்டும்தான் 100க்கு 100% உண்மை. அதுக்காக முழுவதுமே மூட நம்பிக்கையெல்லாம் என்றைக்குமே இருக்கக்கூடாது. நம்பிக்கை இருக்கணும், ஆன்மீகத்தில் நம்பிக்கை இருக்கணும், மூட நம்பிக்கை என்றுமே இருக்கக்கூடாது. அங்கே வந்து செஞ்சுருப்பாங்க பாருங்க. இங்கே பார்த்தீங்களா, இந்த விளக்கு வைக்கிற மாதிரி இருக்குது. அங்கே ஒரு பகுதி, அந்த இடத்துல ஒன்று. அப்படியே அதை செதுக்கியிருக்காங்க. அந்த ஒரு பாறையை மட்டுமே அப்படியே பாறையை செதுச்சு கீழே படுக்கிற மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. அதான் படுக்கை தான். சமணர்கள் நான் அந்த இடத்துல வந்து சமணப்பள்ளி வச்சுருப்பாங்க. மேலே உங்களுக்கு கட்டிடம் கூட தெரியுது பாருங்க. மேலே பாருங்களேன், அது எப்படி மேலே போய் அந்த கட்டிடத்தை கட்டியிருப்பாங்க. உங்களுக்கு மேலே அந்த செங்கற்களை வச்சு கட்டியிருக்காங்கல்ல, எப்படி போயிருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. அதுக்கு மேலே போக தான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். ஏதாச்சும் வழி கிடைக்குமா அப்படின்னு பார்த்துட்ருக்கேன். வழி கிடச்சா கண்டிப்பாக மேலே ஏறிடலாம். ஆனால் கண்டிப்பாக பாதை எதுவும் இருக்கான்னு தெரியலையே. நம்ம அந்த சைடு சுற்றி பார்ப்போம். ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக மேலே ஏறுவோம். வாங்க, வேற என்ன வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன் மக்களே. வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நம்ம சேனல் வந்து எல்லாத்துக்கும் ரீச் ஆகும். லைக் பண்ணுங்கள் மக்களே, கண்டிப்பாக லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ணால் தான் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்லாம் தான் ஒவ்வொரு ஷேர் ஆகும். எல்லாத்துக்கும் வந்து காட்டும். இந்த வீடியோ வந்து சக்ஸஸ் ஆகும். நிறையா குகைகள் நிறையா இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்களேன், அங்கங்கே குகைகள் இருக்குது. ஒரு ஆள் மட்டும் உள்ளே போகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் நம்ம சேஃபாக தான் போய் ஆகணும். ரிஸ்க் எதுவும் எடுக்கக்கூடாது. தனியாக தான் வந்திருக்கோம். ஒரு ஆள் தாராளமாக, ஒரு ஆளுங்களா 3 ஆள் உள்ளே தாராளமாக போய் உட்காரலாம். அந்தளவு குகை மாதிரி தான் இருக்குது. குகை மாதிரி இல்லை, குகையே தான். வாங்க அப்படியே இந்த பாறையில் ஏறும். கொஞ்சம் ரிஸ்க் எடுப்போம். ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டாம், கொஞ்சமாக ரிஸ்க் எடுப்போம். நான் மேலே ஏறிட்டு உங்களுக்கு வீடியோ எடுக்கிற மக்களே. ஒரு ஆளை ஏறிட்டு இருக்கேன், அதான் சிரமம் மக்களே. இப்போ நான் எங்கே இருக்கேன்னா அந்த பாறை மேலே தான் இருக்கேன். பாறையில் மேலே ஏறிட்டேன். அந்த உச்சி பாறையில் தான் இருக்கேன். இங்கே பாருங்கள், சரியான காற்று, என்னவே ஆளை தள்ளி விடுற மாதிரி அந்த மாதிரி காற்று அடிக்குது. உங்களுக்கு இருங்க, பேக் கேமரா கூட காட்டுறேன் உங்களுக்கு. மக்களே சரியான காற்று மக்களே, செம்ம காற்று. இங்கே பாருங்க, பாறையில் இருக்கேன் நான், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கீழே அந்த பாறையிலேருந்து அப்படியே ரிஸ்க் எடுத்து மேலே ஏறி வந்திருக்கேன். இந்த பாருங்க, பின்னாடி பனைமரம் கூட இருக்குது. பாருங்க எங்கே இருக்கோம், பாறையில் இருக்கிற மேலே இருக்கோம் நம்ம. அந்த குகை மாதிரி ஒன்று இருந்துச்சுல, அதை வந்து அந்த சைடு இருக்குது, அதுக்குள்ளே போகணும். இந்த சைடு ஒரு குகை மாதிரி ஒன்று இருக்குது. இங்கிட்டலாம் நம்மளால் போக முடியாது மக்களே. உளுந்தோம்னா தூக்குறது கூட ஆள் இல்லை. ஏறிட்டோம், இறங்குறது தான் கொஞ்சம் சிரமமாக இருக்குன்னு நினைக்கிறேன். எப்படியாச்சும் தான் இறங்கி ஆகணும், உட்காந்து தான் போவேன், வேறு வழி இல்லை. சறுக்குட்டுறோம், அதான் சிக்கல். பார்த்தீங்களா, அங்கங்கெல்லாம் மழை பெஞ்சு அந்த தண்ணியெலாம் தேங்கியிருக்கு மக்களே.
குதிச்சிருவோமா? குதித்து விடலாம். எப்படியோ இறங்கிட்டேன் கீழே. இன்னும் கொஞ்சம் இறங்கணும். எந்த வழியாக வந்தேன்னு வேற தெரியலையே. இருங்க, கீழே இறங்கிறேன். இங்கே ஒரு குகை இருக்குல்ல, அதையும் கட்டிடுவோம். இங்கே பாருங்க, உள்ளே என்னால் ரொம்ப டீப்பாக காட்ட முடியல, வெளியே இருந்தால் காட்டிட்டு இருக்கேன் உங்களுக்கு. சரி மக்களே, நான் ரொம்ப காற்றடிக்குது, நான் கீழே போயிட்டு உங்களுக்கு வேற என்ன இருக்குன்னு சுற்றி காட்டுறேன். உங்களுக்கு மேலே பாறை தெரியுது பாருங்க, அதுக்கு பின்னாடி உச்சி பாறை இருக்குது பார்த்தீங்களா, அங்கே இருந்தால் நம்ம வீடியோ எடுத்தோம். இந்த பாறையில் ஏற முயற்சி பண்ணோம், காற்றடிச்சிச்சு. அதனால் வேணாண்டா சாமி ரிஸ்க்னு சொல்லிட்டு நான் கீழே வந்துட்டேன். என்ன கண்டிப்பாக எனர்ஜி வேணும், மேலே ஏறி இறங்கி பாறை ஏறி. இங்கே பாருங்கள் பாறை எவ்வளோ பெருசு இருக்குன்னு. ஏதாவது ஸ்னேக்ஸு அது மாதிரி ஏதாவது விஷ ஜந்துக்கள் இல்லாமல் இருந்தால் பரவாயில்ல. உங்களுக்கு அந்த பாறையிலேருந்து கீழே காமிச்சல அந்த இடத்துக்கே வந்துட்டேன் நான். இது சரியான ஐயோ ஐயோ இவ்வளோ டீப்பாக போகுது. ஹலோ, உள்ள யாராவது இருக்கீங்களா? எஸ்கலே உள்ளெல்லாம் ரொம்ப டீப்பாலாம் போக வேண்டாம். வெளியே இருந்து உங்களுக்கு காட்டிட்டேன். உள்ளே ஒரு குகை இருக்குது, ஆக்சுவலாக பெருசாகவே இருக்குது. நம்ம உள்ளே போகலை. இன்னொரு நாள் கண்டிப்பாக லைட்டு அது மாதிரி ஏதாச்சும் நமக்கு தேவையான எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுக்கு தெளிவாக காட்டிடுறேன். ஏன்னா இப்போ நம்ம மொபைலில் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம், அதனால் தெரியாது. லைட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உள்ளே போய் அடித்து காட்டிடுறேன் உங்களுக்கு. இங்கேயும் ஒரு சமண படுக்கை இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த சைடும் சமண படுக்கை இருக்குது. சுற்றியுமே நிறையா சமண படுக்கைகள் இருக்கு மக்களே. நான் உங்களுக்கு ஒரு மலையவே சுற்றி காமிச்சிட்டு இருக்கிறேன். இங்கே பாருங்கள், அந்த இடத்த மட்டும் குகைக்காக செஞ்சுருக்காங்க. அது பின்னாடி அடைச்சிட்டாங்களா இல்லை அதுக்கு மேலே எதுவும் பண்ணலையான்னு தெரியல. அந்த குகைக்காக வெட்டியிருக்காங்க, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது.
சரி வாங்க, நம்ம அப்படி போவோம். வேறு என்ன இருக்குன்னு அப்படிங்கிறத நம்ம அங்கிட்டு போய் பார்ப்போம். மக்களே, நம்ம அந்த சமணப்படுக்கை, அந்த குகை, அந்த மலையை விட்டுட்டு நம்ம அந்த சிற்பம் இருந்துச்சு பார்த்தீங்களா, சமண சிற்பம், அதாவது மொட்டையாண்டி முருகன் கோயில், அந்த கோயில்கிட்ட வந்துட்டோம். அந்த கோயிலுக்குள்ளெல்லாம் போகல மக்களே, ஏன்னா கொஞ்சம் இருட்டாக இருக்குது, நம்மள்ட்ட லைட்டும் எதுவும் இல்லை, கேமராமேனுக்கும் ஆள் இல்லை, நம்ம தனியாக தான் எடுத்துகிட்டு இருக்கோம். அதனால் வந்துட்டேன். இன்னொரு நாள் வந்து கண்டிப்பாக வீடியோ எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம வந்து அந்த முருகன் கோவிலை சுற்றி நிறைய கோவில்கள் இருக்குது, நிறைய இடங்கள் இருக்குது. அதை அப்படியே உங்களுக்கு சுற்றி காமிச்சிட்டு வீடியோ வந்து அதோட முடிச்சுக்கலான் இருக்கேன். பார்த்தீங்களா, மொட்டையாண்டி முருகன் கோவில் அல்லது சமண சிற்பங்கள், ஜெயிண்ட் ஸ்கல்ச்சர் அப்படிம்பாங்க. இது பக்கத்தில் நிறைய கோவில்லாம் இருக்குது மக்கள். விநாயகர் கோவில் இருக்குது, அந்த சைடு அம்மன் கோவில் இருக்குது. இது பார்த்திங்களா, நிறைய ஊஞ்சல் கூட இருக்குது. நிறையா வேண்டுதலுக்காக இந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. எவ்வளோ ஊஞ்சல் இருக்கு பாருங்க, நிறையா இருக்குது. உங்களுக்கு முன்னாடி வந்து காட்டுற பாருங்க, பாருங்க, இது எல்லாமே வேண்டுதல் மக்களே. இந்த இடத்துல வந்து ஏதாவது வேண்டுதல் வச்சு இந்த மாதிரி ஊஞ்சல் கட்டிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக அது பலிக்கும். அந்த அளவு பவர்ஃபுல்லான கோவில் மக்கள் நம்புகிறாங்க. இன்னமும் அந்த சைடில் நிறைய குகைகள்லாம் நிறையா இருக்குது மக்களே. நம்ம தான் ரிஸ்க் எடுக்க வேண்டாம், வீடியோவும் ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு. அதனால தான் நான் அதெல்லாம் எதுவுமே காட்டலை. நீங்கள் சுற்றி இதை மட்டும் காமிச்சிட்டு இதோட வீடியோவை முடிச்சுக்கலாம். பார்த்தீங்களா, முருகப்பெருமான் அங்கே இருக்காரா, ஒரு விநாயகர் கோயில், பின்னாடி ஆலமரம், நிறைய கல்யாண மண்டபம், அது மாதிரிலாம் நிறையா கட்டி வச்சுருக்காங்க. நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணிங்க மக்களே. நீங்கள் ஷேர் பண்ணக்கூட வேண்டாம், நம்ம சேனலை லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண லைக் பண்ணால் தான் வீடியோ வந்து எல்லாத்துக்கும் ஷேர் ஆகும். ஓகே மக்களே, இதே மாதிரி கரூர் மாவட்டத்தில் வரலாற்று சிறப்புமிக்க பகுதிகள், இடங்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச பகுதிகள், உங்களுக்கு தெரிஞ்ச பகுதிகள் எதுவாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்து போடுவேன். நம்ம புதுசு புதுசாக மக்கள் யாருமே அதிகம் பார்க்காத இடங்களுக்கு தான் தேடி போய் வீடியோவாக போட்டுட்ருக்கோம். இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் தொடர்ந்து வரும். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஓகே மக்களே, பாய். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.